Welcome to Indira Star Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உளுந்து வடை பார்க்க போகிறோம். உளுந்தை 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கை விட்டு பிசைஞ்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிப்போம். அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைண்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, மொத்தமாக கொட்டாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. நம்ம மிக்சிலையும் அரைக்கலாம். அது நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு சீக்ரெட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி தெளிங்க, லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டே இருங்க. நீங்கள் மொத்தமாக தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாயிடும் மாவு. அதனால் லைட்டாக தெளித்து தெளித்து பண்ணுங்கள். உப்பு இதிலே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரைஞ்சிச்சா பாருங்கள், இன்னும் கொஞ்சம் பஞ்சு போல் வரணுங்க. இப்போ அரைஞ்சிச்சு, நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைஞ்சிச்சு பாருங்கள். இப்போது நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். அரைச்சது எல்லாமே ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மிளகு 10 மிளகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடிசாக நறுக்கி போடுங்க. இது எல்லாமே நம்ம உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டோம். நல்லாமே பிசைஞ்சுக்குங்க. ஒன்று சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. நல்லா பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சிட்டு அது கூட எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் காய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்ட் ரவுண்டாக தண்ணியில் தொட்டு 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 இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த தண்ணியில் தொடாமல் நீங்கள் போட்டிங்கன்னா கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டிக்கும், உங்களுக்கு வடை போடவே வராதுங்க. அதனால் தண்ணியில் கையை தொட்டு ஒரு வடை போட்டு முடித்த உடனே தண்ணியில் தொட்டு அடுத்த வடையை போடுங்க. இப்போ உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒரு வடையை இந்த மாதிரி போட்டு எடுத்துக்குங்க. அங்கே பாருங்க, போட்ட வடையெல்லாம் கொஞ்சம் சவந்துச்சு, அதுவும் நம்ம திருப்பி விட்டுப்போம். இந்த மாதிரி எல்லாமே போட்டு முடித்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி வருதுன்ட்டு. திருப்பி விட்டுக்குங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஸ்பீடில் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் சிம்மில் வைங்க. பாருங்கள், ஒன்று ஒன்று வெந்துருச்சு. நடுவில் கேப் இருக்குது, அதனால் அதில் நான் வடை தட்டி போடலான்ட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி வடை எல்லாருமே வடை போடலாங்க, ஈஸி தாங்க. மெதுவடை போடுறதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க, எல்லாமே ஈஸி தாங்க. இந்த மாதிரி போட கற்றுக்குங்க. நான் மிக்சியில் அரைக்கிறது ஒரு சீக்ரெட் சொல்கிறேன்னு சொன்னேன் எல்லாத்துங்க. மிக்சியில் அரைக்கும் போது 2 டீப்பு இல்லை 3 டீப்பு ஐஸ் கட்டி போட்டு அரைச்சிங்கன்னா மிக்சி சூடாகாது. உங்களுக்கு மாவு நல்லா கிரைண்டரில் அரைச்ச மாதிரி புசு புசுன்னு வரும். 100 கிராம் 200 கிராம்னா நீங்கள் மிக்சிலே அரைச்சிக்கலாம். நான் 1/2 கிலோ அரைக்கின்றதுனால நான் கிரைண்டரில் போட்டு அரைச்சேன். அவ்வளோதாங்க, வடை ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் எவ்வளோ சவச்சவன்னு நல்லா வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்ட்டு. Thank you.